ஃபைனலி நேற்றுக்கு நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த தெருவில் கிடச்ச டாகும் நம்ம கிட்ட ஆல்ரெடி இருந்த கேட்டையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான், எப்படியும் ரெஃபர் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரம் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணாங்க. மனசை தளர விடாமல் நானும் என்னோடய ஸ்டூடெண்ட்டுமா ட்ரிவாண்ட்ரத்துக்கு ட்ராவல் ஆரம்பித்தோம். ஆஃப்டர் அ லாங் டைம் என்னோடய ஐடி கார்டை ட்ரிவாண்ட்ரம் போகிற வழியில் இருக்கிற டோல்கேட்டில் யூஸ் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஃபைனலாக டாகோட ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணோம். ஹாஸ்பிட்டல் பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு எப்படி இன்றைக்கி 10 மணி ஆயிரும் அப்படின்னு. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், அவ்வளோ பெரிய ஃபார்மாலிட்டிஸ். போன உடனே ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொன்னாங்க. ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. டோக்கனை வாங்கிட்டு பேங்க்கில் டோக்கன் நம்பர் கூப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ண சொன்னாங்க. ஃபைனலி அந்த கேப்பில் எல்லாரையும் பார்த்தா ஸ்டாண்டர்டாக வந்திருந்தாங்க. சரி, நம்மளும் ஸ்டாண்டர்டாக 2 பாஸ்கெட் வாங்கலாம் அப்படின்னு பாஸ்கெட் வாங்கிட்டு வந்தோம். அந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா தலைவன் ஃப்ளாட் ஆகிட்டான். அவ்வளோ டயர்டு, காலைல சாப்பிடல. அந்த கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, 5 தடவை அப்படின்னு கிட்டத்தட்ட 5 தடவை டேப்லெட் வாங்க அனுப்பியிருந்தாங்க. சரி, மனசை தளர விடாமல் போய் போய் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். என்ன கேட்டால் மனுஷனுக்கு கூட எந்த அளவுக்கு நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியல, அந்த அளவுக்கு நான் மிருகத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா operation பண்ணுறதுக்கான பெர்மிஷன் லெட்டர் எழுதி வாங்கிட்டு தலைவனை க்ளீன் ஷேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் ஷேவ் முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுக்க அனுப்பியிருந்தாங்க. எக்ஸ்ரே, பிளட் டெஸ்ட்டு, ECG அப்படின்னு என்னென்ன எடுக்க முடியுமோ எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் operation தியேட்டருக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஃபைனலி operation பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2லேருந்து 3 ஹவர்ஸ் operation பண்ணாங்க. இன்னொரு சேடான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம கேட்டோட operation பண்ணலை. 7 டேஸ் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ ரிக்வெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவங்க பண்ண முடியாது, நைட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சு. ஸோ 7 நாள் கழித்து போனோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக எக்ஸ்பென்ஸ் எனக்கு 12,000 ரூபா செலவாச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு 12,000க்கு ஒரு அழகான லேப் வந்து ஒரிஜினல் ப்ரீட் வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் இது பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு ஆக்டிவாக தான் இருக்குது. இருந்தாலும் கால் வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ 7 டேஸ் கழித்து இதோட operation பண்ணுவோமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்னும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி போன வீடியோவில் யாருமே நெகட்டிவ் கமெண்ட் பண்ணல, அதுக்கு ஒரு thanks. ஏன்னா எப்படியும் 1-2 நெகட்டிவ் கமெண்ட் எதிர்பார்த்தேன். ஃபைனலி கிட்டத்தட்ட 10 மணிக்கு எல்லோரும் சேஃபாக வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு விசேஷம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.